அனைவருக்கும் வணக்கம். ஆயத்தொலை வடிவியல் 10ஆம் வகுப்பு கோட்டின் சாய்வு பற்றி பார்க்க போகிறோம். சாய்வு எப்போவுமே எம் அப்படிங்கிற குறியீட்டால் எடுத்துக்குவாங்க. கோணம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த சாய்வை வந்து டேன் டீட்டான்னு எடுத்துக்கணும். ஸோ டேன் டீட்டாவோட அட்டவணை மட்டும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மேபி ரெண்டு டேன் டீட்டா கொடுத்து 2 மார்க்கில் கேட்கலாம். 0க்கு 0, 30 டிகிரிக்கு 1/√3, 45 டிகிரிக்கு 1, 60 டிகிரிக்கு √3, 90 டிகிரிக்கு இன்ஃபினிட்டி. எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று இந்த அளவுகள் கொடுத்துட்டு டீட்டா என்னென்னு கேட்பாங்க, சாய்வோட டீட்டா. இல்லை டீட்டா கொடுத்துட்டு சாய்வோட அளவு என்னென்னு கேட்பாங்க. அப்போ ரெண்டையுமே நீங்கள் பார்த்துக்கிறணும். அடுத்து இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட சாய்வுக்கு ஃபார்முலா பாருங்கள். y2 minus y1 by x2 minus x1. அதே நேர்கோடு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ax plus by plus c equal to அந்த வடிவம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு ஃபார்முலா வந்து மைனஸ் எக்ஸின் கெழு, எக்ஸின் கெழு என்னப்பா ஏ பை ஒய்யின் கெழு, ஒய்யின் கெழு என்னப்பா பி. அதுதான் ஃபார்முலா. இரு கோடுகள் இணைன்னு நம்ம சாய்வுகளை வச்சு சொல்லணும் அப்படின்னா ரெண்டு கோட்டோட சாய்வும் நீங்கள் தனித்தனியாக கண்டுபிடிங்க. அதனால் ரெண்டுங்கிறனால M1 M2ன்னு வச்சுக்கிறோம். ரெண்டு கோட்டோட சாய்வு சமமாக இருந்தால் அந்த ரெண்டு கோடுகளும் இணை கோடுகள். அதே நேரத்தில் ரெண்டு கோடுகள் வந்து செங்குத்துன்னு எப்போ சொல்லுவோன்னா அதன் பெருக்கிற பலன் வந்து -1. ரெண்டு கோட்டோட சாய்வை கண்டுபிடிங்க, அதை பெருக்கிறப்ப -1 வந்து அந்த ரெண்டு கோடும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்து. இதே ஒரு கோடமைந்த புள்ளிகள் சாய்வு வச்சு சொல்லணும் அப்படின்னா ஏபிசிங்கிறது ஒரு கோடமைந்த புள்ளி, இப்போ ஒரே கோட்டில் இருக்க புள்ளிகள் ஏக்கும் x1 y1 இருக்கும், பிக்கு இருக்கும், சிக்கு இருக்கும். அப்போ ஏபி பிசி சிஏ இந்த மாதிரி மூணு கண்டுபிடிங்க. ஏதாவது ரெண்டு சமமாக வந்தாலே என்ன அர்த்தம்? அந்த கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு கோடமைந்த புள்ளிகள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அந்த மாதிரி கண்டுபிடிச்சு பாருங்கள். இதான் என்னதுப்பா சாய்வுகள் வச்சு நம்ம சொல்லக்கூடிய ஃபார்முலாஸ். அதாவது சாய்வுக்கே டீட்டா வச்சு கொடுத்துருக்காங்க. இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்டது நேர்கோட்டை வச்சு கோடுகள் இணைனா சாய்வுகள் சமம், கோடுகள் செங்குத்துனா சாய்வுகளோட பெருக்கிற பலன் -1. ஒரு கோடம் இந்த புள்ளிகள்னாலும் அந்த சாய்வுகள் எப்படி இருக்கும்பா? அந்த இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட சாய்வுகள் சமமாக இருக்கும். நேர்கோடு ஸ்ட்ரைட் லைன் அது எப்படி வடிவத்தில் இருக்குன்னா ax plus by plus c equal to 0ன்னு இருக்கும். சில வரையறைகளுக்கு பாருங்கள், முக்கியமான பாயிண்ட்ஸு. ஆய அச்சுக்களோட சமன்பாடு பாருங்கள். எக்ஸ் அச்சின் சமன்பாடு y equal to 0, Y அச்சின் சமன்பாடு x equal to 0. X அச்சுக்கு இணையாக ஒரு பிங்கிற அளவு தூரத்தில் ஒரு கோடு இருந்துச்சுன்னா அந்த கோட்டோட சமன்பாடு எப்படிப்பா இருக்கும்? ஒய் ஈக்குவல் டு பின்னு இருக்கும். அடுத்து அதே ஒய் அச்சுக்கு இணையாக, இணைக்கோடுகள் உனக்கு தெரியும், இணையாக இருந்து ஒரு சி அலகு தொலைவில் இணைக்கோடு இருந்துச்சுன்னா அந்த கோட்டோட சமன்பாடு எப்படி இருக்குமா? எக்ஸ் ஈக்குவல் டு சி, அந்த ஒய்யோட அளவு என்னவோ அதுவாக இருக்கும்.
அப்படி எடுத்துக்கிறணும். இங்கே பிங்கிறது என்ன ஆகும்பா? இந்த இடத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே என்னப்பா? அதே ஒய் வேல்யூ தான். அதே மாதிரி இந்த கோட்டில் இருக்கிறதுக்கு என்னப்பா? அதே எக்ஸ் வேல்யூ தான் வரப்போகுது எல்லாத்துக்கும். சரியா? 3ன்னு இருக்குன்னா எல்லாமே என்னப்பா? 3 கமா 3 கமான்னு இருக்கும். அதே இங்கே வந்து 5 அப்படி இருக்குன்னா 1 கமா 5, 2 கமா 5, 3 கமா 5ன்னு போகும். இங்கிட்டு -1 கமா 5, -2 கமா 5ன்னு போகும். சரியா? அடுத்து நேர்கோட்டோட வகைகள் வந்து எப்படி வரும்? 4 ஃபார்முலா வடிவத்தில் நம்ம அதை கண்டுபிடிக்கிறோம் நேர்கோட்டை. ஃபஸ்ட்டு ஒன் வந்து சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், அடுத்து சாய்வு புள்ளி வடிவம், இரு புள்ளிகள் வடிவம், வெட்டுத்துண்டு வடிவம். ஒரு நேர்கோடு இதுக்கு இணையான கோடுனா அந்த கோடு எப்படிப்பா இருக்கும் பாருங்கள். சாய்வுகள் சமம்னு சொன்னோமா, அதை வச்சு தான் இதுவும் முடிவு பண்ணியிருக்காங்க. AX plus BY plus K equal to 0. இந்த ஏயும் பியும் என்ன ஆகாது? மாறாது. இந்த மாறிலி உறுப்பு மட்டும் மாறும் இணை கோடுனா. அதே செங்குத்து கோடுனா பாருங்கள், மாறிலி உறுப்பும் மாறும். அதே சமயத்தில் நம்ம என்ன சொன்னோம்ப்பா? பெருக்கற்பலன் 0ன்னு சொன்னோமா, அதுக்கு தான் ஏ இங்கே போட்டு பி இங்கே போட்டு ஒய்க்கு குறி மாற்றணும் செங்குத்துனா. அப்போ BX minus AY plus K equal to 0ன்னு வரும். இந்த ரெண்டும் வந்து 5 மார்க்கில் உங்களுக்கு யூஸ் ஆகும் 5.4 பயிற்சியில் பார்த்தீங்கன்னா. அதனால் கொஞ்சம் 2 தடவை 3 தடவை பார்க்கணும், அப்போ தான் நமக்கு புரியும். சரியா? பாருங்கள், நேர்கோட்டின் சமன்பாடு சொன்னோம் சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம் y equal to mx plus c. M என்பது சாய்வு, c என்பது வெட்டுத்துண்டு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபார்முலா. ஒரு கேள்வியில் சாய்வும் வெட்டுத்துண்டும் கொடுத்துட்டு நேர்கோடு கேட்கப்பட்டாலோ, நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துக்கப்பட்டு சாய்வும் வெட்டுத்துண்டும் கேட்கப்பட்டாலோ இதுதான் ஃபார்முலா. அடுத்து புள்ளி சாய்வு வடிவம் y minus y1 equal to m பெருக்கல் x minus x1. ஒரு கேள்வியில் சாய்வும் ஒரு புள்ளியும் கொடுத்து நேர்கோடை காண்க அப்படின்னு கேட்டாலா இதான் ஃபார்முலா. அதே ஒரு நேர்கோடை நேரடியாக AX plus BY plus C equal to 0ங்கிற வடிவத்தில் கொடுத்துட்டு அந்த புள்ளி என்ன, அந்த சாய்வு என்னன்னு கேட்டாலும் இதுதான் ஃபார்முலா. அடுத்து இரு புள்ளி வடிவம் x minus x1 by x2 minus x1 equal to y minus y1 by y2 minus y1. இது எப்படி ஈஸி எழுதலான்னு பாருங்கள். x minus x போடுறோம், கீழேயும் x minus x போடுறோம், y minus y போடுறோம், கீழேயும் y minus y போடுறோம். இங்கே 1 போட்டுருங்க, அதே மாதிரி இங்கேயும் 1 போட்டுருங்க. இந்த மொததுக்கு எதுவும் போடக்கூடாது. அப்போ இரு புள்ளிகளில் மிச்சம் என்னப்பா இருக்குது? 2 இருக்குது. அப்போ இது 2, இதுவும் 2. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரு புள்ளிகள் கொடுக்கப்பட்டால் இதுதான் என்னப்பா சமன்பாடை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. வெட்டுத்துண்டு வடிவம் எக்ஸ் வெட்டுத்துண்டு அப்படின்னு ஏதோ ஒரு நம்பர், ஒய் வெட்டுத்துண்டு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருந்தா ஃபார்முலா என்னது? X by A plus Y by B equal to 1. அதுதான் ஃபார்முலா. இந்த 4 தான் இப்போ ஸ்டாண்டர்டாக ஃபார்முலா. சரியா? இதுக்குள்ளேயே தான் நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப திரும்ப கொஞ்சம் மாற்றி மாற்றி மாடிஃபை பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதை நீங்கள் நல்ல மனசில் நிலைநிறுத்தணும். இந்த 4 என்னென்ன? சாய்வு வெட்டுத்துண்டுனா என்ன, புள்ளி சாய்வுனா என்ன, 2 புள்ளிகள்னா என்ன, வெட்டுத்துண்டு வடிவம்னா என்ன, அதெல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் நிலைநிறுத்துனீங்கன்னா 5 மார்க்ஸ்லாம் ஈஸியாக செய்யலாம். ஃபைனலாக பாருங்கள், ஒரு நேர்கோட்டின் சமன்பாடோட பொது வடிவம் என்னப்பா சொல்லிட்டோம்? AX plus BY plus C equal to 0ன்னு சொல்லிட்டோம். ஏற்கனவே இந்த சாய்வு பார்த்தோம், மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழுன்னு. இந்த இதில் இந்த வெட்டுத்துண்டு கண்டுபிடிக்கணும்னா அதுக்குரிய ஃபார்முலா பாருங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் அந்த 5 மார்க்கில் இது கொடுத்துட்டு வெட்டுத்துண்டு கேட்குறப்ப நம்ம அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். மாறிலி உறுப்புனா என்னப்பா? சி பை ஒய்யின் கெழு. சரியா? சாய்வுக்கு மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, வெட்டுத்துண்டுக்கு மாறிலி பை ஒய்யின் கெழு. ஒரு முக்கியமான பாயிண்ட்டுப்பா இது. சரியா? இந்த இது வந்து 2 மார்க்கில் அடிக்கடி இது சம்மந்தமானது கேட்பாங்க. இரு நேர்கோடுகள் கொடுத்துட்றாங்க. சரியா? அந்த கெழுக்கள் பூஜ்ஜியமற்றவையாகவும் இருக்குது. அதாவது A1 B1 அதே மாதிரி A2 B2 இதெல்லாம் வந்து 0வாக இல்லைன்னா இணை என இருந்தால் மட்டுமே. ஸோ கட்டாயமாக அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 2 இருந்தால் கொடுத்துருக்காங்க. இணையாக இருக்கும்னா என்னப்பா, நம்ம நேரடியாக அந்த கோட்டில் நம்ம சாய்வு கண்டுபிடிச்ச சமம்லாம் சொல்ல வேண்டாம். A1 by A2 equal to B1 by B2, அந்த கெழுக்கள் சமமாக இருந்துச்சு வகுத்தானா என்ன பார்த்தோம்? ரெண்டு கோடும் இணை. அதே செங்குத்துக்கு என்னப்பா பண்ணணும்? A1 பெருக்கல் A2 plus B1 பெருக்கல் B2 பண்ணுறப்ப 0 வந்துச்சுன்னா அந்த இரண்டு கோடுகளும் செங்குத்து. நேர்கோடு கொடுத்துட்டு இணையாக செங்குத்தான்னு கேட்டால் வெறும் அந்த கெழுக்கள் மட்டும் எடுத்துக்கிறணும். சரியா? கெழுக்களை வகுக்கிறோம். A1 by A2 equal to B1 by B2ன்னு சமமாக வந்துச்சுன்னா இணை கோடுகள். அதே மாதிரி A1 பெருக்கல் A2 plus B1 பெருக்கல் B2 கண்டுபிடிக்கிறப்ப 0ன்னு வந்தால் அது செங்குத்து கோடுகள். சரியா? அந்த ஃபார்முலாஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப ஒரு நிறைய தடவை வீடியோ பாருங்கள். அப்போ தான் ரிப்பீட்டடாக பார்த்தா தான் அதில் உள்ள அர்த்தம் புரியும். மிஸ் ஒரு தடவை சொல்லிடுவேன், நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதுக்கான ஐடியா கிடைக்கும். ரொம்ப ஃபார்முலாஸ் மட்டும் படித்தா, அதே சமயத்தில் ஃபார்முலாஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடெல்லாம் இருக்காது, இந்த ஏபிஜிபி மாதிரிலாம். சரியா? இன்னும் நிறைய இருக்குது. நம்ம மென்சுரேஷன் அளவைகள்லாம் போனோம்னா ஃபார்முலாஸ் எக்குத்தப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கூடிய ஃபார்முலா. ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாடத்துலேருந்து அதிக கேள்விகள் வேறு வரும். 5வது யூனிட்லேருந்து க்ரியேட்டிவ் 1 மார்க்கோ 2 மார்க்கோ 5 மார்க்கோ வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஃபார்முலாஸ் தெரிஞ்சால் நீங்கள் அதை வாங்கலாம். நல்ல முறையில் படிங்க. All the best.